பீகார் மாநிலம் பாகல்பூரில் கங்கை நதியின் மீது கட்டப்பட்டு வரும் அகுவானி பாலம் மூன்றாவது முறையாக இடிந்து விழுந்தது. பீகார் மாநிலத்தில் ஆயிரத்து எழுநூற்று பத்து கோடி ரூபாய் செலவில் கங்கை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டு வரும் அகுவானி சுல்தான்கஞ்ச் பாலத்தின் ஒரு பகுதி இன்று இடிந்து விழுந்தது. ஒன்பது மற்றும் பத்தாவது தூண்களுக்கு இடையே உள்ள பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. இந்த சம்பவத்தில் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. ஒன்பது ஆண்டுகளாக கட்டுமான பணியில் உள்ள சுமார் மூன்று கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த பாலத்தின் சில பகுதிகள் ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரலிலும் கடந்த ஆண்டு ஜூன் மாதத்திலும் இடிந்து விழுந்தன. நிதிஷ்குமார் அரசின் முதன்மை திட்டமாக கருதப்படும் அகுவானி சுல்தான்கஞ்ச் பாலம் மாநிலத்தின் வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளுக்கு இடையே ஒரு முக்கிய இணைப்பாக இருக்கும் என கருதப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினான்கில் கட்டுமான பணி தொடங்கப்பட்டாலும் இதுவரை நாற்பத்தைந்து சதவீதம் மட்டுமே நிறைவடைந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.